விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் வசித்து வருபவர்தான் கோபிநாத், வயது 35. இவர் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு சென்னையில் தங்கி அங்குள்ள ஒரு தனியார் கல்லூரியில் MSc படித்துள்ளார். அப்போது சென்னை மூலக்கொத்தளம் பகுதியில் வசித்து வந்த விழுப்புரத்தை அடுத்த மேல்பாதி கிராமத்தை சேர்ந்த பொன்னரசி, வயது 29 என்பவருடன் கோபிநாத்துக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் நாளடைவில் காதலாக மலர்ந்து இருவரதும் தங்களது காதலை இரு வீட்டாரிடமும் தெரிவித்துள்ளனர். இரு வீட்டாரும் பச்சை கொடி காட்டவே கடந்த 8 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமும் செய்து கொண்டனர். திருமணத்துக்கு பிறகு கணவன் மனைவி இருவருமே விக்கிரவாண்டியில் வசித்து வந்தனர். இவர்களுக்கு கிருத்திகா வயது 7 என்ற மகளும் மோனிஷ் என்ற 4 வயதில் ஒரு மகனும் இருந்தனர். கோபிநாத் அரசு வேலையில் சேர TNPSC group 4 தேர்வுக்கு தயாராகி வருகிறார். இதற்காக ஒரு பயிற்சி நிறுவனத்திற்கு சென்று படித்தும் வந்துள்ளார். மேலும் தனது தந்தையான நாகராஜ், தம்பியான தினேஷ் ஆகியோருடன் சேர்ந்து கொண்டு மர இலைப்பகம் ஒன்றையும் நடத்தி வருகிறார். நேற்று காலை கோபிநாத் தனது மனைவி குழந்தைகளுடன் மோட்டார் சைக்கிளில் விழுப்புரத்தில் உள்ள ஒரு தேவாலயத்துக்கு சென்றுள்ளார். அங்கு பிரார்த்தனையை முடித்ததுமே கோபிநாத் தன்னுடைய மனைவி மற்றும் குழந்தைகளை விக்கிரவாண்டி செல்லும் பஸ்ஸில் ஏற்றி வீட்டுக்கு அனுப்பி வைத்துள்ளார். பின்னர் அவர் தான் பயிற்சி பெறும் பயிற்சி நிறுவனத்திற்கு சென்று விட்டார். பயிற்சி முடித்ததும் காலை 11 மணிக்கு கோபிநாத் வீடு திரும்பியுள்ளார். அப்போது அவரது வீடு உள்பக்கமாக பூட்டப்பட்டு இருந்தது. கதவை நீண்ட நேரமாக தட்டியும் திறக்கவில்லை. இதனால் பதறிய கோபிநாத் உறவினர்கள் உதவியுடன் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்துள்ளார். அங்கு பொன்னரசி, குழந்தைகளான கிருத்திகா, மோனிஷ் ஆகியோர் தனித்தனியாக துப்பட்டாவில் தூக்கில் பிணமாக தொங்கினர். இதனை பார்த்து கோபிநாத் கதறி அழுதார். தகவல் அறிந்த போலீசாரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து 3 பேரின் உடல்களையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து கோபிநாத் மற்றும் உறவினரிடம் விசாரித்தனர். பொன்னரசி அடிக்கடி தன்னுடைய பெற்றோர் மற்றும் சிலரிடம் செல்போனில் பேசி வந்துள்ளார். இதனால் சந்தேகமடைந்த அவருடைய கணவன் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு அந்த செல்போனை பிடுங்கி உடைத்திருக்கிறார். இதன் காரணமாக இருவருக்கும் இடையே தகராறும் ஏற்பட்டுள்ளது. மேலும் குடும்ப பிரச்சினை காரணமாக பொன்னரசி 2 குழந்தைகளையும் தனித்தனியே துப்பட்டாவால் தூக்கிட்டு கொலை செய்துவிட்டு தானும் மற்றொரு துப்பட்டாவால் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் எனவும் போலீசார் சந்தேகிக்கிறார்கள். இது தொடர்பாக தற்போது போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தியும் வருகிறார்கள்.